உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் பிரம்மாண்டமான காட்சி அமைப்புகளுடன் Chanakya THANTHIRAM தினமும் இரவு எட்டு மணிக்கு.
செய்திகள் தொடர்கின்றன. பல்வேறு திட்டங்களுக்கு மத்திய அரசு நிதி வழங்க கோரி பிரதமர் மோடியை சந்திக்கும் வகையில் டெல்லி செல்வதற்காக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சென்னை விமான நிலையம் வருகை தந்துள்ளார். அந்த நேரடி காட்சிகளை பார்க்கலாம்.
எங்கே சொல்கிறேண்ணா? இப்போ கேமரா தூக்குவோண்ணே. ஆ ஓகே. அண்ணா அண்ணா கொஞ்சம் சைடில் வாங்கண்ணா. அண்ணா சைடில்ண்ணா. அண்ணா ஒன்றுமே தெரிலண்ணா. Sir sir sir.
இது பற்றிய தகவல்களை செய்தியாளர் சங்கரன் வழங்கிட கேட்கலாம். சங்கரன், வணக்கம். முதலமைச்சரின் டெல்லி பயணம் தொடர்பான மேலும் விவரங்கள் என்ன?
வணக்கம். தமிழகம் சார்ந்த முக்கிய திட்டங்களை திட்டங்களுக்காக நிதி விடுவிக்க கோரி பிரதமரை முதலமைச்சர் சந்திக்க இருக்கிறார். நாளை காலை அந்த சந்திப்பு என்பது நிகழ்வர இருக்கிறது. இதற்காக டெல்லி புறப்படுவதற்காக முதலமைச்சர் தற்போது விமான நிலையம் வந்தடைந்திருக்கிறார். மாலை ஐந்து பத்து மணிக்கு அவர் விஸ்தாரா ஏர்லைன்ஸ் பயணிகள் விமானம் மூலமாக அவர் டெல்லி செல்ல இருக்கிறார். தமிழகத்தில் பள்ளிக்கல்வித்துறைக்கு மத்திய அரசு வழங்க வேண்டிய நிதியை விடுவிக்காமல் இருக்கிறது. தேசிய கல்விக் கொள்கையை ஏற்க வேண்டும், மும்மொழி கொள்கையை ஏற்றால் மட்டுமே நிதியை விடுவிக்க முடியும் என்று மத்திய கல்வி அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் ஏற்கனவே திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறார். ஆனால் இதனை ஏற்க முடியாது என்று தமிழக அரசு தெரிவித்திருக்கிறது. இதனால் பள்ளிக்கல்வித்துறைக்கான நிதியை விடுவிப்பதில் தொடர்ந்து ஒரு சிக்கல் நீடித்து வருகிறது. இதே போன்று மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட திட்ட பணிகளுக்கான நிதியையும் மத்திய அரசு விடுவிக்காமல் இருக்கிறது. இந்த இரண்டு திட்டங்கள் சார்ந்து மட்டும் இல்லாமல் மேலும் பல்வேறு முக்கிய திட்டங்களுக்காக மத்திய அரசு நிதியை வழங்க கோரி பிரதமரை சந்தித்து முறையிடுவதற்கு முதலமைச்சர் திட்டமிட்டிருக்கிறார். நாளை காலை பதினோரு மணிக்கு பிரதமர் அலுவலகத்தில் இந்த சந்திப்பிற்கு நேரம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இதற்காக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தற்போது விமான நிலையம் வந்தடைந்திருக்கிறார். இன்னும் சற்று நேரத்தில் அவர் டெல்லி புறப்பட்டு செல்ல இருக்கிறார். இரவு ஒரு எட்டு பத்து மணி அளவில் அவர் டெல்லி விமான நிலையம் சென்றடைகிறார். அங்கு அவருக்கு சிறப்பான வரவேற்பு அளிப்பதற்கு ஏற்பாடுகள் எல்லாம் செய்யப்பட்டிருக்கின்றன. நாளை காலை பதினோரு மணி அளவில் பிரதமரை அவரது அலுவலகத்தில் தமிழக முதல்வர் சந்திக்கிறார். இன்று இரவு டெல்லியில் தமிழக தமிழ்நாடு இல்லத்தில் தங்கக்கூடிய முதலமைச்சர் நாளை காலை பிரதமர் மோடியை சந்தித்து இந்த எழுத்துப்பூர்வமான ஒரு கோரிக்கை கடிதங்களையும் அவர் அளிக்கிறார். முக்கியமான இந்த திட்டங்களுக்கு மத்திய அரசு தாமதம் இல்லாமல் நிதியை விடுவிக்க வேண்டும் என்று அவர் வலியுறுத்தி இருக்கிறார். மேலும் நாளை இந்த பிரதமருடனான சந்திப்பிற்கு பிறகு அண்மையில் மறைந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மூத்த தலைவர் சீதாராம் யெச்சூரியினுடைய இல்லத்திற்கு சென்று அவரது குடும்பத்தினருக்கு ஆறுதல் அளிப்பதற்கும் முதல்வர் திட்டமிட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இந்த டெல்லி பயணத்தை முடித்துக் கொண்டு நாளை மாலை டெல்லியிலிருந்து புறப்பட்டு நாளை இரவு ஒரு எட்டு மணி அளவில் சென்னை வந்தடைவார் என்று தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. தற்போது முதலமைச்சரை வரவேற்பதற்காக மூத்த அமைச்சர்கள் துரைமுருகன், நேரு உள்ளிட்ட பலரும் விமான நிலையம் வந்தடைந்திருக்கிறார்கள். தற்போது அமைச்சர்கள் உள்ளிட்ட பல்வேறு முக்கிய பிரமுகர்கள் முதல்வரை சந்தித்து வருகின்றனர். இன்னும் சற்று நேரத்தில் அவர் இங்கிருந்து டெல்லிக்கு புறப்பட்டு செல்ல இருக்கிறார்.
ஆம் சங்கரன், தற்போது முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் வழங்கியிருக்கிற பட்சத்தில் அவருக்கு அமைச்சரவையில் இடம் ஒதுக்கலாம் அப்படிங்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. அது தொடர்பான மேலும் விவரங்கள் இருக்கு ஏதாவது இருக்கா?
முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு உச்சநீதிமன்றம் இன்று காலை ஜாமீன் வழங்கி உத்தரவிட்டது முதலே பல்வேறு தகவல்கள் தொடர்ச்சியாக பரபரப்பாக வெளியாகி வண்ணம் இருக்கின்றன. இன்று பிற்பகலில் அவர் புழல் சிறையிலிருந்து வெளியே வந்து விடுவார் என்றும் விமான நிலையத்திலேயே முதல்வரை செந்தில் பாலாஜி சந்திப்பார் என்று கூட தகவல்கள் எல்லாம் வெளியாகின. ஆனால் தற்போது வரை இன்னும் செந்தில் பாலாஜி சிறையில் இருந்து வெளியே வரவில்லை என்பது தகவல்களாக இருக்கிறது. மேலும் இன்னும் சற்று நேரத்தில் அவர் முதலமைச்சர் இங்கிருந்து டெல்லி புறப்பட்டு செல்ல இருக்கிறார். எனவே விமான நிலையத்தில் இந்த சந்திப்பு நடைபெறும் என்று வெளியான தகவல்கள் தற்போது அது சாத்தியமாவதற்கு வாய்ப்புகள் இல்லை என்பதுதான் தற்போதைய தகவல்களாக இருக்கிறது. மேலும் நாளை காலை பிரதமருடனான அந்த சந்திப்பு நிகழ்ச்சி முடிந்து நாளை இரவுதான் முதலமைச்சர் மீண்டும் சென்னை திரும்புகிறார். எனவே நாளை இரவு வரை இது போன்ற ஒரு மீண்டும் அமைச்சராவதற்கான ஒரு நிகழ்வுகள் எல்லாம் நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் இல்லை. எனினும் ஓரிரு தினங்களில் இதற்கான ஒரு வாய்ப்புகள் ஏற்படும் என்றும் மீண்டும் அவர் அமைச்சர் ஆவது உறுதி என்ற தகவல்களைத்தான் திமுக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. எனினும் அது எந்த நாளில் எப்போது என்ற தகவல்கள் இன்னும் உறுதியாகவில்லை. முதலமைச்சர் நாளை டெல்லி சென்று மீண்டும் சென்னை திரும்பியதும் இது குறித்த தகவல்கள் எல்லாம் வெளியாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமில்லாமல் உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதல்வர் பொறுப்பு வழங்குவது உள்ளிட்ட அறிவிப்புகளையும் சேர்த்தே எதிர்பார்க்கலாம் என்ற தகவல்களும் வெளியாகியிருக்கின்றன.
தகவல்களை வழங்கியதற்கு நன்றி சங்கரன்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் பிரம்மாண்டமான காட்சி அமைப்புகளுடன் Chanakya Thanthhiram தினமும் இரவு எட்டு மணிக்கு.